தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை அறிமுகம் செய்து வருகின்றோம். இந்த வாரம் விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன்களை அறிமுகம் செய்கின்றோம். பதிவு எண் 3518. பெயர் ஹரிதா, பிஎஸ்சி எம்எஸ்சி. பிறந்த தேதி 1996. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24139. பெயர் அனிதா, பிஇ. பிறந்த தேதி 1996. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 3531. பெயர் கவிதா, பிஇ. பிறந்த தேதி 1994. ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24129. பெயர் பிரேம்குமார், டிப்ளமா. பிறந்த தேதி 1990. வேலை சிங்கப்பூர். வருமானம் 1 லட்சம். ஊர் உளுந்தூர்பேட்டை. நட்சத்திரம் மகம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24232. பெயர் இலக்கியவாணி, பிஇ. பிறந்த தேதி 1998. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பரணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24149. பெயர் ஜெயபிரதிபா, பிஇ. பிறந்த தேதி 1991. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் சுவாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24323. பெயர் தனப்பிரியா, பிஎஸ்சி. பிறந்த தேதி 2001. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 2380. பெயர் பூபதி, பிஇ. பிறந்த தேதி 1996. வேலை ஜுவல்லரி, சென்னை. வருமானம் 47,000. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24238. பெயர் மோகனா, பிஇ சிஎஸ்இ. பிறந்த தேதி 1994. ஊர் செஞ்சி. நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24272. பெயர் அமுதா, எம்எஸ்சி பிஎட். பிறந்த தேதி 1996. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 24308. பெயர் ஐஸ்வர்யா. பிறந்த தேதி 1997. ஊர் உளுந்தூர்பேட்டை. நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 23371. பெயர் லோகேஷ், எம்பிஏ. பிறந்த தேதி 1999. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 50,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் சுவாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய. விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு 24278. பெயர் பிரியதர்சினி, எம்ஏ. பிறந்த தேதி 1996. ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் பூரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24279. பெயர் ஜான்சிராணி, எம்எஸ்சி பிஹெச்டி. பிறந்த தேதி 1989. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பூரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24288. பெயர் ரேவதி, பிஎஸ்சி பிஎட். பிறந்த தேதி 1997. ஊர் விழுப்புரம். நட்சத்திர சுவாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24315. பெயர் தேவயானி, பிஇ. பிறந்த தேதி 1996. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24166. பெயர் தனப்பிரியா, எம்இ. பிறந்த தேதி 1996. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24168. பெயர் சுஸ்மிதா, பிஇ. பிறந்த தேதி 1995. ஊர் விக்கிரவாண்டி. நட்சத்திர புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். விழுப்புரம் மாவட்ட வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24211. பெயர் ஐஸ்வர்யா, எம்எஸ்சி. பிறந்த தேதி 1994. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் மிருகசீரிசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.